பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை செய்தியாளர் வீரத்தியாகராஜன். குளித்தலையில் தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மறைந்த ஜெயலலிதாவின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை ஒட்டி அவர்களின் சாதனைகளை குறித்து துண்டு நோட்டீஸ் பொது மக்களுக்கு வழங்கப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை சுங்ககேட்டில் இருந்து குளித்தலை பேருந்து நிலையம் மற்றும் முக்கிய வீதிகள் வழியாக பெரிய பாலம் வரை கரூர் மாவட்ட அம்மா பேரவையினர் சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் செய்த சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு கரூர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் நெடுஞ்செழியன், தொகுதி பொறுப்பாளர் சரவணன் ஆகியோர்கள் தலைமையில் பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இதில் மாவட்ட அவைத் தலைவர் திருவிக, குளித்தலை சட்டமன்ற தொகுதி ஒன்றிய செயலாளர்கள் கருணாகரன், சந்திரசேகர், இளங்குமரன், விஜய விநாயகம், ரங்கசாமி, குளித்தலை நகரச் செயலாளர் மணிகண்டன், முன்னாள் அரசு வழக்கறிஞர்கள் காஜா மொய்தீன், மனோகரன், மூர்த்தி, நாகராஜன் மற்றும் வழக்கறிஞர் சிந்தலவாடி தங்கதுரை ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சாலையில் இருபுறங்களில் உள்ள வணிக நிறுவனங்களில் உள்ள பணியாளர்கள், பொதுமக்கள், பேருந்து பயணிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், தரைக்கடை வியாபாரிகள் அனைவருக்கும் ஜெயலலிதா அவர்கள் செய்த சாதனைகள் குறித்து துண்டு நோட்டீஸ்கள் வழங்கி மீண்டும் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக அரசு அமைய வேண்டும் எனவும் அதற்கு பொதுமக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் அதிமுக நிர்வாகிகள் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டனர். சாதனை குறித்து துண்டு நோட்டீஸ் வழங்கும் நிகழ்ச்சிக்கு முன்னாள் குளித்தலை ஒன்றிய குழு துணைத் தலைவர் இளங்கோவன், நகர அம்மா பேரவை பொறுப்பாளர் பெரிய பாலம் ரவி, தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்திக், மாவட்ட மாணவரணி துணைத் தலைவர் தோகைமலை வழக்கறிஞர் குமார், நங்கவரம் மருதூர் நகர கழக செயலாளர் திருப்பதி தமிழ்ச்செல்வன், முன்னாள் பொய்யாமணி ஊராட்சி மன்ற தலைவர் பாலன், இனிங்கூர் தொடக்க வேளாண் கூட்டுறவு முன்னாள் சங்கத் தலைவர் இளங்கோ, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கல்யாண சுந்தரம், வளையப்பட்டி மதி, வளையப்பட்டி ராஜா, மணத்தட்டை நவநீதன், நித்தியகுமார், அம்மாவின் தீவிர விசுவாசி தங்கப்பாண்டியன், மருதூர் நகர கழக பொறுப்பாளர் மேட்டுமருதூர் தங்கத்துரை, அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய, நகர, கிளை கழக பொறுப்பாளர், தொண்டர்கள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள் என நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சாதனை அழைப்பிதழை கொடுப்பதற்கென்று குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் கலந்து கொண்ட அனைத்து கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மற்றும் இங்கு வருகின்ற அனைவருக்கும் மாவட்ட அம்மா பேரவை சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.